வணக்கம், இது tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கட்சிக்குள் ஏற்பட்டுள்ள நெருக்கடி நிலை, இணக்கம் தேவை என்கின்றார் ரோஹிணி. நாட்டில் 1470 இடங்களுக்கு எதிராக எடுக்கப்பட்டுள்ள சட்ட நடவடிக்கைகள். Colombo மாநகர சபையின் ஆட்சி சஜித் தரப்புக்கே முஜிபுர் ரஹ்மான் திட்டவட்டம். அரசாங்கத்துக்கு ஒரு வார கால அவகாசத்தை அறிவித்துள்ள மருத்துவர் தொழிற்சங்கம். வெளிநாடு ஒன்றில் கோர விபத்தில் உயிரிழந்த இலங்கை பெண். அரபிக்கடலில் கவிழ்ந்த கப்பல், இந்திய அதிகாரிகள் விடுத்துள்ள எச்சரிக்கை. பிரான்ஸ் ஜனாதிபதியின் கன்னத்தில் அவரின் மனைவி அறைந்தாரா? வெளியாகிய காணொலி. குச்சவெளி பிரதேச பூஜா பூமி காணி பிரச்சினை, அருண் கேமச்சந்திரா தலைமையில் கலந்துரையாடல். தொடர்பான விரிவான செய்திகள். சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்திக்குள் ஏற்பட்டுள்ள இணக்கமற்ற நிலையை சீர் செய்ய வேண்டும் என்று அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரட்ன இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். கட்சியின் தொகுதி அமைப்பாளர்கள் பலர் அண்மை காலத்தில் தமது பொறுப்புகளிலிருந்து விலகி வரும் நிலையை அடுத்து அவரின் கோரிக்கை வெளியாகியுள்ளது. குறித்த அமைப்பாளர்கள் உள்ளூராட்சி அமைப்புகளில் தங்கள் வேட்பாளர்கள் அனைவரையும் சேர்க்க முடியாததால் விரக்தி அடைந்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கவிரத்ன தெரிவித்துள்ளார். எனவே கட்சி தலைமையையும் அமைப்பாளர்களும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு ஒரு இணக்கமான தீர்வை எட்ட வேண்டும் என்று கவிரத்ன வலியுறுத்தியுள்ளார். நுளம்பு முட்டைகளுடன் இனங்காணப்பட்ட 1470 இடங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. மே 9 முதல் 24 வரையான காலப்பகுதியில் நாடு முழுவதும் நடைமுறைப்படுத்தப்பட்ட விசேட நுளம்பு ஒழிப்பு வேலை திட்டத்தின் போதே குறித்த இடங்கள் இனங்காணப்பட்டுள்ளன. விசேட நுளம்பு ஒழிப்பு வாரத்தின் போது 1,28,824 வளாகங்கள் ஆய்வுக்குட்படுத்தப்பட்ட நிலையில் 31,145 நுளம்பு இனப்பெருக்கம் ஏற்படக்கூடிய இடங்கள் இனங்காணப்பட்டுள்ளதாக அமைச்சு தெரிவித்துள்ளது. நுளம்பு முட்டைகள் உள்ள 6,777 வளாகங்கள் இதன்போது இனங்காணப்பட்ட நிலையில் 3,916 இடங்களுக்கு சிவப்பு அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன. தென்மேற்கு பருவமழை ஆரம்பித்துள்ள நிலையில் எதிர்காலத்தில் டெங்கு நோயால் பாதிக்கப்படுவோரின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதால் இதுகுறித்து கவனம் செலுத்துமாறு சுகாதார அமைச்சு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. எதிர்வரும் 2ஆம் தேதி Colombo மாநகர சபையின் ஆட்சியை ஐக்கிய மக்கள் சக்தி கைப்பற்றுவதை அரசாங்கம் கண்டு கொள்ளலாம் என Colombo மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். நடைபெற்று முடிந்துள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அரசாங்கத்துக்கு பெரும்பான்மை கிடைத்துள்ள மன்றங்களில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைப்பதற்கு நாங்கள் தடையாக இருப்பதில்லை. அதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்காத உள்ளூராட்சி மன்றங்களில் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து அந்த சபைகளில் எதிர்க்கட்சியில் எந்த கட்சி அதிக ஆசனங்களை பெற்றிருக்கிறதோ அந்த கட்சியின் தலைவர் ஒருவரை தேர்வு செய்து கொண்டு ஆட்சியை கொண்டு செல்ல தீர்மானித்திருக்கின்றோம். அதன் பிரகாரம் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் Colombo மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்கு எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்கவில்லை. ஆளும் தேசிய மக்கள் சக்திக்கு 48 ஆசனங்களை கிடைக்கப் பெற்றிருக்கின்றன.
எதிர்க்கட்சிகளுக்கு மொத்தமாக 69 ஆசனங்கள் இருக்கின்றன. இதனால் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து Colombo மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் தற்போது மேற்கொண்டு வருகின்றோம். மருத்துவர்களின் கோரிக்கைகள் தொடர்பில் அரசாங்கத்துக்கு ஒரு வார கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எச்சரித்துள்ளது. கூடுதல் பணி மற்றும் விடுப்பு கொடுப்பனவுகளை குறைப்பது தொடர்பாக திருத்தப்பட்ட சுற்றறிக்கையை ஒரு வாரத்துக்குள் வெளியிட வேண்டும். இல்லையில் தொழிற்சங்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. அரசாங்கத்தின் நிர்வாக குழு இந்த முடிவை எட்டியுள்ளதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் பேச்சாளர் சமில் விஜயசிங்க தெரிவித்துள்ளார். முன்னதாக கொடுப்பனவுகளை அவற்றின் முன்னிய மதிப்புகளுக்கு மீண்டும் வழங்க ஜனாதிபதி ஒப்புக்கொண்டதன் அடிப்படையில் பொது நிர்வாக அமைச்சகம் 2025 மார்ச் 25 அன்று ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டது. அதில் வழிகாட்டுதல்களின் அடிப்படையில் சுகாதார அமைச்சகம் 2025 ஏப்ரல் 28 அன்று ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டது. இருப்பினும் அந்த சுற்றறிக்கையில் கூடுதல் பணி கொடுப்பனவுக்கான தவறான கணக்கீடுகள் சேர்க்கப்பட்டுள்ளதாகவும் பல அடிப்படை மற்றும் தொழில்நுட்ப கொள்கைகளை மீறுவதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் பேச்சாளர் சமில் விஜயசிங்க குற்றம் சுமத்தியுள்ளார். சைப்ரஸில் சம்பவித்த கோர விபத்தில் இலங்கையைச் சேர்ந்த பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். கடந்த செவ்வாய்க்கிழமை நிக்கோசியா பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் 55 வயதான வசந்தா வஜிராணி என்ற இலங்கை பெண்ணை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த பெண்ணின் வாகனம் எதிரே வந்த ரொலியில் மோதுண்டமையினால் விபத்து ஏற்பட்டதாக அந்த நாட்டு காவல்துறையினர் தெரிவித்தனர். விபத்துக்குள்ளான பெண்ணை உடனடியாக மீட்டு நிக்கோசியா பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போதும் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. 27 வயதான ரொலியின் ஓட்டுநர் நீதிமன்ற உத்தரவின் கீழ் கைது செய்யப்பட்டு விசாரணைகளுக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். விபத்து தொடர்பில் நிக்கோசியா போக்குவரத்து பிரிவு காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்தியாவின் தென் மாநிலமான கேரளாவில் இந்தியாவின் விழிஞ்சம் துறைமுகத்திலிருந்து புறப்பட்ட லைபீரிய கொடியுடன் கூடிய எண்ணெய் மற்றும் ஆபத்தான பொருட்களை ஏற்றிச் சென்ற கப்பல் அரபிக்கடலில் கவிழ்ந்து மூழ்கியதை அடுத்து அதிகாரிகள் அந்த நாட்டு மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். குறித்த விபத்தில் கப்பலில் இருந்த 24 பணியாளர்களும் இந்திய பாதுகாப்பு படையினரால் மீட்கப்பட்டுள்ளனர். மேலும் கப்பலில் இருந்த 640 கொள்கலன்கள் காசாவுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கப்பலில் இருந்தும் அதன் சரக்குகளிலிருந்தும் கசிந்த எண்ணெய், எரிபொருள் மற்றும் பிற தீங்கு விளைவிக்கும் பொருட்கள் கடல்வாழ் உயிரினங்களுக்கும் கடற்கரைக்கு அருகிலுள்ள மக்களின் ஆரோக்கியத்துக்கும் அச்சுறுத்தலாக இருக்கலாம் என்று இந்திய அதிகாரிகள் கூறுகின்றனர். எனவே கடற்கரைக்கு அருகில் வசிக்கும் மக்கள் கரையொதுங்கிய கொள்கலன்கள் மற்றும் எண்ணெயை தொட வேண்டாம் என்று அறிவுறுத்தியுள்ளனர். பிரான்ஸ் ஜனாதிபதி தொடர்புடைய காணொலி ஒன்று தற்போது அதிகமாக சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வருகிறது. அந்த காணொலி காட்சியின்படி பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மேக்ரோனின் கன்னத்தில் அவருடைய மனைவி அடிப்பது போன்று பதிவு காட்டப்படுகிறது. இதனை மையப்படுத்தி மேக்ரோனை அவருடைய மனைவி கன்னத்தில் அறைந்தார் என்ற தலைப்பில் செய்திகள் வெளியாகியுள்ளன. எனினும் இந்த செய்தியை மேக்ரோன் மறுத்துள்ளார். நாங்கள் நகைச்சுவையாக பேசிக் கொண்டிருந்ததாகவும் சண்டையிடவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கொச்சவளை பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட பூஜாபூமி காணி பிரச்சினை தொடர்பாக பொதுமக்களுடனான கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சருமான அருண் கேமச்சந்திர தலைமையில் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நிறைவேற்று, நிறைவேற்று,
வாக்குறுதியை நிறைவேற்று.
நின்றுகிட்டே வேலை செய்யும், நின்றுகிட்டே வேலை செய்யும், நின்றுகிட்டே வேலை செய்யும், பெற்றுக் கொடு, நிறைவேற்று, நிறைவேற்று,
எங்க நிலைய பாருங்க. எங்க நிலைய பாருங்க. எங்க நிலைய பாருங்க. வாக்குறுதியை நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று,
வாக்குறுதியை நிறைவேற்று.
பெற்றுக் கொடு, பெற்றுக் கொடு,
கட்டிடத்தை பெற்றுக் கொடு.
ජනතාවට අපිට උනේ
කුඩා ඉඩක්, කුඩා ඉඩක බලන් ඉන්න, බලන් ඉන්න
අපිට උනේ හිරවි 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 ජනතාවනි
මේ අහන්න, මේ අහන්න, එකතු වන්න,
ජනතාවනි මේ සටනට මේ සටනට.
ஏசிஆர் ஜோன் அபிவிருத்தி உத்தியோகத்தர். 2020ஆம் ஆண்டு தலவாக்கலை பிரதேச செயலகத்தை ஆரம்பிப்பதற்கான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டது. 2023ஆம் ஆண்டு இங்கு புதிய ஒரு நிரந்தரமான பிரதேச செயலகம் ஆரம்பிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட 2 வருடங்கள் ஆகிறது பிரதேச செயலகம் இங்கு ஆரம்பிக்கப்பட்டு. ஒரு சிறிய கட்டிடத்தை கொண்டு நாம் பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் மக்களுக்கு சேவை செய்து வருகின்றோம். கிட்டத்தட்ட 1,50,000க்கும் மேற்பட்ட மக்கள் தொகை விசாலமான நிலப்பரப்பிலே இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று 150க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் இந்த சிறிய கட்டிடத்திலே பல்வேறு அசௌகரியங்களுக்கு மத்தியிலே பணிபுரிகிறார்கள். எனவே இதனை கருத்தில் கொண்டு மக்களுடைய சேவையை கௌரவமாகவும் சிறப்பாகவும் செய்வதற்கு ஏதுவான ஒரு கட்டிட வசதியை பெற்றுக் கொடுக்க வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்கின்றது. நாம் நினைக்கின்றோம் இந்த தலவாக்கலை நகரசபைக்கு உட்பட்ட பிரதேசத்திலே இதற்கான பொருத்தமான கட்டிடங்கள் இருக்கின்றது என்று. எனவே அதனை கருத்தில் கொண்டு உடனடியாக எமது இந்த கோரிக்கையை நிறைவேற்றுமாறு அரசினை நாம் வினயமுடன் கேட்டுக்கொள்கின்றோம். பல்வேறு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்பது மக்களுக்காகத்தான் இருக்க வேண்டுமே தவிர மக்களுக்காக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், மன்னிக்கவும், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்பது மக்களுக்காக இருக்க வேண்டும். ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுக்காக மக்கள் இருக்க முடியாது என்பதையும் இந்த நேரத்தில் நான் கூறிக்கொண்டு உடனடியாக எங்களுக்கு இந்த கட்டிட வசதியை பெற்றுக் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
කාර්යාලේ කාර්යාලේ.
இத்துடன் tamilwin காலைநேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.